tamil சினிமாவில் வரக்கூடிய எண்ணற்ற பாடல்கள் காலங்கள் பல கடந்து போனாலும் இன்னைக்கும் மக்கள் கேட்கும் பாடலாய் இருக்கு. அப்படி மக்களின் எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றாற் போலவும் துவண்டு விழும் நேரங்களில் தூக்கிவிடும் ஊன்றுகோலாகவும் எண்ணற்ற பாடல் வரிகளை எழுதியவர்தான் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் என்றாலே நம் நினைவுக்கு முதல்ல வரக்கூடிய நபர் கண்ணதாசனாதான் இருக்கும். இவரின் பாடல் வரிகள் என்றும் அழியாத ரகசியத்தை தன்னுள் அடக்கியுள்ளது. நடிப்பின் மீது கொண்ட தீராத காதலால் தன்னுடைய பதினாறு வயதுல சென்னைக்கு ஓடி வந்தவர் தான் கண்ணதாசன். நடிப்பின் மீது ஆசை கொண்டு வந்த அவருக்கு முதலில் கிடைத்த வாய்ப்பு எது தெரியுமா? நடிப்பு வாய்ப்பல்ல, எழுதக்கூடிய வாய்ப்பு தான். ஆமாங்க, பல படங்களை இவர் நடிச்சும் கூட இருக்கிறாரு. கண்ணதாசன் முதன் முதல்ல எழுதிய கன்னியின் காதலி என்ற படத்துல இடம்பெற்ற கலங்காதிரு மனமே என்ற பாடல் தான் அவர் எழுதிய முதல் பாடல். கிட்டத்தட்ட நான்காயிரத்து ஐநூறு படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறாரு கண்ணதாசன். ஆறு படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. ஏராளமான நூல்களையும் இவர் எழுதியிருக்கிறாரு. கண்ணதாசன் பல படங்களுக்கு கதை மற்றும் வசனம் எழுதியிருக்கிறாரு. ஏழு பத்திரிகைகளில் ஆசிரியரா, எழுத்தாளர் போன்ற முக்கிய பொறுப்புகளையும் இவர் வகித்திருக்கிறாரு. இது எல்லாமே தன்னுடைய ஐம்பத்து நான்கு வயதுக்குள்ள செஞ்சவர் தான் கண்ணதாசன். உலகிலேயே தனக்கான இரங்கற்பாய் எழுதி கொண்ட ஒரே நபரும் கண்ணதாசனா தான் இருக்க முடியும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவர் இறக்கிறதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவரு அவருக்காகவே எழுதிட்டாராம். அவர் இறுதியா எழுதிய பாடல் எது தெரியுமா? மூன்றாம் பிறை படத்துல இடம்பெற்ற கண்ணே கலைமானே பாடல்தான். கண்ணதாசனிடம் ஒரு பாடலின் காட்சியை நம்ம விவரித்து சொல்லிட்டோம்னா குறைந்தபட்சம் முப்பது நிமிஷத்துக்குள்ளேயே அந்த பாட்டை எழுதிட திறமை கொண்டிருக்கிறாராம் இவர். அப்படி ஒரு முறை கண்ணதாசனுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பணம் தேவை ஏற்பட்டிருக்கு. அவசரமா ஊருக்கு போக ரயில் நிலையத்திற்கு போயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ இயக்குனர் ஸ்ரீதர் கண்ணதாசனிடம் பாடல் ஒன்று எழுத வேண்டும், உடனே வாருங்கள்னு கூப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கு கண்ணதாசன், இல்ல நான் காசு வேலையா அவசரமா ஊருக்கு போயிட்டு இருக்கேன், ட்ரெயினுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க வந்து பாடல் எழுதி கொடுத்துட்டு கையோட பணத்தையும் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஸ்ரீதர். பாட்டும் எழுதணும், பணத்தையும் வாங்கணும், ட்ரெயினையும் பிடிக்கணும், இப்படி ஒரு சூழ்நிலை அவருக்கு வந்துடுச்சு. பட் இருந்தாலும் போயிட்டு இருக்கிறாரு. ஸ்ரீதர் கிட்ட போயிட்டு பாடலின் சுச்சுவேஷன் என்னன்னு கேட்டிருக்கிறாரு. பத்தே நிமிஷத்துல பாட்டை எழுதிட்டு, ஸ்ரீதர் உனக்கு ஓகேவா அப்படின்ட்டு பாடல் வரிகளை கொடுத்துட்டு உடனே ட்ரெயினுக்கு கிளம்பிட்டு இருக்கிறாரு கண்ணதாசன். அது எந்த பாடல் தெரியுமா? நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்துல வரக்கூடிய மிகவும் பிரபலமான முத்தான முத்தல்லவோ முடிந்து வந்த முத்தல்லவோ என்ற பாடல்தான் கண்ணதாசன் பத்தே நிமிஷத்துல எழுதி கொடுத்த பாடல்.